நண்பர்களே, இந்த குடியரசு நன்னாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் குடியரசு நாள் நல்வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு முழுவதும் குடியரசு நாள் கொண்டாடப்பட்டு வருகிற நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லட்டும் ஜனநாயகம் என்ற முழக்கத்தின் கீழ் ஒரு பெரும் பேரணி மாநாடு நடைபெற இருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்காகத்தான் டெல்லியிலிருந்து நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு ஜனநாயகம் உண்மையிலேயே பெரும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்தியாவினுடைய குடியரசு சட்டம் பல்வேறு அடிப்படை நிலைகளை இலக்கணப்படுத்தி இருக்கிறது. இந்திய நாடு எப்பொழுதும் ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக திகழ வேண்டும் என்பதுதான் டாக்டர் அம்பேத்கர் உள்ளிட்ட அன்றைய தலைவர்கள் எல்லாம் விரும்பியது. இந்திய நாடு ஒரு மதச்சார்பு அரசை கொண்ட நாடாக, ஒரு மதச்சார்பு நாடாக மாறுவது கூடாது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் இந்திய நாடு ஒரு தியோக்ராட்டிக் ஸ்டேட்டாக, தியோக்ராட்டிக் கண்ட்ரியாக மாறுவது கூடாது. இந்திய நாடு ஒரு செக்குலர் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்காக, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாக திகழ வேண்டும், தொடர்ந்து வரலாற்றில் இருக்க வேண்டும். இதுதான் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய பொழுது எல்லோரும் ஒப்புக்கொண்டது. ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் RSSனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற திரு மோடி அரசாங்கம் இந்தியாவின் மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என்கிற அடிப்படையை தகர்த்து வருகிறது. இதை மக்கள் இன்றைக்கு கண்கூடாக பார்த்து வருகிறார்கள்.
மோடி இன்றைக்கு பேசும்பொழுதெல்லாம் இது மோடியினுடைய உறுதிமொழி என்று கண்டதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கடந்த காலத்தில் மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியையும் மோடி அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை, நிறைவேற்ற தவறி இருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். நான் அதிகமான விவரங்களுக்கு போக விரும்பவில்லை. இன்றைக்கு இந்திய நாடு ஒரு பன்முக நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி, அரசியல் நெருக்கடி என்று பன்முக நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆனால் மோடி சொல்லுகிறார், இந்திய நாடு உலக அரங்கின் 3வது பெரிய பொருளாதாரமாக மாறி இருக்கிறது என்று. இதே மோடி தான் சொன்னார், ஆட்சிக்கு வந்தபொழுது ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று. இப்பொழுது 10 ஆண்டுகள் 20 கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அது குறித்து மோடியை கேட்டால் பதில் சொல்வதில்லை. கருப்பு பணம் கையகப்படுத்தப்படும், ஒவ்வொரு குடிமகனுடைய பெயரிலும் 15 லட்சம் நிதி வைக்கப்படும் என்று பேசினார். இப்பொழுது அது பற்றி பேசினால் வாய் திறப்பது இல்லை. அதே போல தன்னுடைய ஆட்சி எல்லோருக்குமான ஆட்சி என்றார். ஆனால் நடைமுறையில் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களுக்கும் சேவை செய்கிற ஆட்சியாகத்தான் மோடி ஆட்சி மாறியிருக்கிறார். அடானி, அம்பானி போன்ற பெருமுதலாளிகளின் கொள்ளைக்கும் அவர்கள் மக்களை சுரண்டி கொழுத்து வளர்வதற்கும் துணை போகிற அரசாகத்தான் மோடி அரசாங்கம் இருக்கிறது. இந்த சூழலில்தான் பாராளுமன்றமே இன்றைக்கு செயல் இழந்து போயிருக்கிறது. முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு 140க்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். பாராளுமன்றமே இன்றைக்கு நிலைகுலைந்திருக்கிறது. இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் பாராளுமன்றம் செயல்படவில்லையானால் அதுவே ஜனநாயகத்தினுடைய அழிவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், இந்தியாவில் பாராளுமன்றம்தான் ஜனநாயகத்தின் மிக உயர்ந்த அமைப்பு. இந்த பாராளுமன்றம் எப்பொழுதும் உயிர்ப்போடு செயல்பட வேண்டும். பாராளுமன்றம் எதிர்க்கட்சிகளுக்கு உரிய ஒன்று. அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை கேள்வி கேட்பதற்கும் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பதற்கும் பாராளுமன்றத்தை ஒரு பெரும் மேடையாக எதிர்க்கட்சிகள் பயன்படுத்த வேண்டும். அதற்கானது தான் பாராளுமன்றம் என்று அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் மோடி ஆட்சியில் பாராளுமன்றமே இன்றைக்கு நிலைகுலைந்து போயிருக்கிறது. பாராளுமன்றம் செயல்படாமல் போகிறது என்றால் ஜனநாயகம் சாகிறது என்று பொருள். இதை தான் நாம் பல்வேறு பாசிஸ்ட் நாடுகளில் பார்த்திருக்கிறோம். ஜெர்மனி உட்பட பாராளுமன்றத்தை தாக்கி செயல்படாமல் செய்து பின்னர் ஜனநாயகத்தையே அழித்து ஒழித்து எதேச்சாதிகார பாசிஸ்ட் ஆட்சி எப்படி நிறுவப்பட்டது என்பதை பல நாடுகளில் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தோன்றி வருகிறது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும். இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய தேர்தலையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. 2024ஆம் ஆண்டு இந்த ஆண்டு நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தல் நம்முடைய வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தலாகும். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், குடியரசு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கங்களோடு இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி விரும்புகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி அணி சேர்ந்திருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் இதை தான் சொல்லுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும். இதுதான் இன்றைக்கு நாடு தழுவிய முழக்கமாக மாறியிருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணி இன்றைக்கு வலுவடைந்து வருகிறது என்றவுடன் திரு மோடி அவர்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு கலக்கம் ஏற்படுகிறது. அவர்கள் கையில் இருக்கிற மத்திய நிறுவனங்கள், அது இடியாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் எதிரணியில் இருக்கிற தலைவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் அவர்களை செயலிழக்க செய்ய வேண்டும் என்பதற்காகவும் பயன்படுத்துகிறார்கள். அவற்றையும் மீறி மக்கள் இன்றைக்கு அவர்களுடைய அனுபவங்கள் மூலமாகவே மோடி ஆட்சி ஒரு நாசகரமான ஆட்சி என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நாசகரமான ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தலில் அவர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மக்கள் வாக்களிக்க வேண்டும், இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை ஆதரிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டிக் கொள்ளுகிறது. நம்முடைய தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் ஒரு மதச்சார்பற்ற முற்போக்கு அணி அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த அணிக்கும் இன்றைய ஆட்சிக்கும் மக்கள் ஆதரவு பெரும்பான்மையாக இருக்கிறது. எனவே இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதியாகி இருக்கிறது. எனவே தான் இன்றைக்கு மற்ற மாநிலங்களும் தமிழ்நாட்டை உற்று பார்க்கிறார்கள், தமிழ்நாட்டு எப்படி இது சாத்தியமாகி இருக்கிறது என்று. இதையும் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். எனவே வரக்கூடிய தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் மதவெறி பாசிஸ்ட் சக்திகளை, வலதுசாரி சக்திகளை, பாரதிய ஜனதா கட்சி RSS கும்பலை முறியடித்து நாட்டை காப்பாற்றுவதற்காக மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள் சக்திகளுக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று இந்த குடியரசு நாளில் நம்முடைய மக்களை நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.
இப்போ நிதிஷ்குமாரும் சரி, இப்போ வந்து ஆம் ஆத்மி
இல்லை இல்லை, அது
மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார் எல்லாம் மம்தா பானர்ஜி வெளியே வந்துட்டாங்க.
மம்தா
அது
கம்யூனிஸ்ட் வழி நடத்தக்கூடிய இந்தியா கூட்டணி நாங்கள் இருக்க மாட்டோம்ன்றாங்க. அது அவங்க அதனுடைய உங்களுடைய கருத்து.
இந்தியா வலுவடை.
அரசியல் நிலைமை எல்லா மாநிலங்களிலும் ஒரே மாதிரியாக இல்லை. மாநிலத்துக்கு மாநிலம் சிறு வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிற அணியில் 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்துதான் செயல்படுகிறார். ஆனால் கேரளாவில் நிலைமை வேறு. மேற்கு வங்கத்தில் மகா கூட்டணி என்ற அமைப்பில் 3 கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, RJD, JDU ஒன்றுபட்டு தான் செயல்படுகிறார்கள். ஆனால் மேற்கு வங்காளத்தில் நிலைமை வேறு. எனவே மாநிலத்துக்கு மாநிலம் அங்கிருக்கிற சில குறிப்பான அரசியல் சூழலில் சில சிக்கல்கள் இருக்கின்றனவா என்றால் இருக்கின்றன. ஆனால் இந்திய கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் ஒரு புரிதல் இருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், அப்போதுதான் நாட்டை காப்பாற்ற முடியும், நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற முடியும், நாடு ஒரு ஜனநாயக குடியரசாக தொடர முடியும் என்ற புரிதல் இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் இருக்கின்றன. கர்நாடகா தேர்தலுக்கு பின்னர் முதல் கூட்டம் பட்னாவில் தான் நடைபெற்றது. அந்த பட்னா கூட்டத்தில் எல்லோரும் சொன்னது தேஷ் பச்சாவ் பிஜேபி ஹட்டவ். அதுக்கு அர்த்தம் என்னவென்றால் நாட்டை காப்பாற்றுவோம், பிஜேபியை விரட்டுவோம், வீழ்த்துவோம் என்பதுதான். இன்றைக்கு அந்த புரிதல் இருக்கிற காரணத்தினால் சில சில சிக்கல்கள் இருக்குமானால் அதனை பேசி தீர்த்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இதற்கிடையில் பாரதிய ஜனதா கட்சியும் திரு மோடி அரசும் இந்தியா கூட்டணியை எப்படியாவது உடைக்கலாமா என்ற முயற்சியையும் அவர்களும் செய்வார்கள். அதனால்தான் இன்றைக்கு இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மற்ற அமைப்புகளை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் எதிரணியில் இருக்கிற தலைவர்கள் மீது ஏவி விடுகிறார்கள். இது நாடு முழுவதும் இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலேயே இது ஒரு கருத்தாக சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியல் பழிவாங்குதல் என்று வருகிற பொழுது அதை கவனிக்க வேண்டியிருக்கிறது என்ற கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் செயல்படுகிறோம்.
சார், இப்போ நீங்க பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்றீங்க.
புரிதல் இருக்கிற மக்கள் பல்வேறு அரசியல் கட்டங்களை கடந்து வந்திருக்கிறார்கள். 1990ஆம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் யுனைடெட் ஃப்ரண்ட் ஐக்கிய முன்னணி ஆட்சி அமைந்தது. அதுக்கு பின்னர் UPA 1 ஆட்சி அமைந்தது. அதுக்கு பின்னர் UPA 2 ஆட்சி அமைந்தது. அதுக்கு முன்னர் போனால் VP Singh தலைமையில் மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளும் சேர்ந்து அமைந்த ஒரு ஆட்சி இருந்தது. எனவே மக்களும் பல்வேறு அரசியல் அனுபவங்களை கடந்து வந்திருக்கிறார்கள். இன்றைய சூழலில் மக்களும் விழிப்போடு தான் இருக்கிறார்கள். மக்களுக்கும் இந்த புரிதல் இருக்கிறது. ஏன் இப்படிப்பட்ட சூழல்கள் சில இடங்களில் ஏற்படுகின்றன என்பதை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு விளக்குவதற்கும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
போய் ஓட்டு கேட்க போறீங்க. உங்கள் கூட்டணிக்கு வர உங்களுடைய செயல் திட்டங்களை பற்றி ஏதாவது வரையறை பண்ணிருக்கீங்களா சார்?
ஏற்கனவே இந்தியா கூட்டணி அதனுடைய இரண்டாவது கூட்டம் பெங்களூரில் நடைபெற்றது. அந்த பெங்களூரிலேயே ஒரு பொதுவான பிரகடனம் ஏற்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு ஆட்சிக்கான குறைந்தபட்ச வேலை திட்டம், அது குறித்து எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவான கருத்து இருக்கிறது. ஆனால் ஒரு அரசு தேர்தல் முடிந்து தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிற பொழுது அந்த சூழலில் அந்த ஆட்சிக்கான குறைந்தபட்ச கொள்கை வேலை திட்டம் என்ன, காமன் மினிமம் ப்ரோக்ராம் என்ன, அதனுடைய செயல்பாட்டை கண்காணிப்பதற்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு எப்படி இருக்க வேண்டும். அதே இடத்தில் நான் என்ன என்றையும் சொல்லிவிடுகிறேன், யார் பிரதமராக வேண்டும் என்பதையெல்லாம் இப்பொழுது விவாதித்து கொண்டிருக்க வேண்டாம். அந்த கட்டத்தில் கூட்டாக பேசி அந்த பிரச்சனையை, அந்த முடிவினை மேற்கொள்ள முடியும். அந்த அளவிற்கு ஒரு அரசியல் முதிர்ச்சியும் பக்குவமும் இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு இருக்கின்றன. அப்படிதான் இந்த பிரச்சனையை அணுகுகிறோம்.
வாக்குச்சீட்டு வாக்குச்சீட்டு தான் இது பண்ணணும், இயந்திரம் வேணாம், வாக்குச்சீட்டு மூலம் வாக்களிப்புன்னு சொல்லிட்டு மக்கள் பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. அதை பற்றி உங்க கருத்து சொல்லுங்க.
அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது.
Because ஏனென்றால் இன்றைக்கு வாக்கு EVM, electronic voting machine, அது குறித்து பல சந்தேகங்கள் எழுப்பப்படுகின்றன. இந்தியா கூட்டணி கூட்டத்திலேயே இதை விவாதித்திருக்கிறோம். கடைசியாக டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணி கூட்டத்தில் இதுவும் ஒரு பிரச்சனையாக விவாதிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் மக்களிடம் எழுகிற சந்தேகங்களை கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகிறோம். அதன் காரணமாகத்தான் இந்த விவிபேட், நீங்கள் வாக்களிக்கிற பொழுது பக்கத்திலேயே ஒரு மெஷின் இருக்கும். நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள் என்பதை அந்த மெஷின் பதிவு செய்யும். இதை தான் விவிபேட் என்பது. இதை எண்ண வேண்டும் என்று கேட்டோம். உச்ச நீதிமன்றத்திற்கே ஒரு முறை வழக்கு சென்றிருக்கிறது. அந்த வழக்கில் நானும் பங்கு, உச்ச நீதிமன்றத்திற்கு போன வழக்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நானும் இருந்திருக்கிறேன். அப்போது நாம் கேட்டதெல்லாம், ஒரு பாராளுமன்ற தொகுதி என்றால் ஒரு சட்டமன்ற தொகுதியிலாவது மெஷின் வாக்குகளை எண்ணுகிற பொழுது இந்த விவிபேட் வாக்குகளையும் எண்ண வேண்டும், அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று கேட்டோம். அப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் அது ஏற்கப்படவில்லை. அதுக்கு மாறாக ஒரு 6 போலிங் ஸ்டேஷனில் அது செய்தால் போதும் என்று உச்சநீதிமன்றம் சொன்னது. இப்பொழுது அந்த கருத்து வேகமாக வளர்ந்து வருகிறது. விவிபேட்டையும் எண்ண வேண்டும், விவிபேட் அதனையும் எண்ண வேண்டும் என்ற கருத்து வருகிறது. இதை தேர்தல் ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். இந்த மெஷின்கள் சம்பந்தமான நம்பகத்தன்மை மக்களிடம் குறைந்து வருகிறது. இந்த நம்பகத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கும் மக்களுக்கு அந்த மெஷின்கள் சரியாக செயல்படுகின்றன என்பதை சொல்வதற்கும் இந்த தேர்தல் ஆணையம் முறையான செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போல் அரசாங்கமும் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்று சொன்னால் தேர்தல் என்பது நேர்மையான சுதந்திரமான தேர்தலாக நடைபெற வேண்டும், ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ். அதே போல் எல்லா கட்சிகளுக்கும் ஒரு சமநிலை, லெவல் பிளேயிங் ஃபீல்டு எல்லா கட்சிகளுக்கும் இருக்க வேண்டும். இதனை தேர்தல் ஆணையம்தான் உறுதிப்படுத்த வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் இதை செய்ய இயலவில்லை. இதை தேர்தல் ஆணையத்திடமே முறையிட்டிருக்கிறோம். இன்றைக்கு எலக்டோரல் பாண்ட் என்கிற முறையில் கார்ப்பரேட் நிதி வசூல் இன்றைக்கு வசூலிக்கப்படுகிறது. இந்தியாவில் இன்றைக்கு பல கட்சி ஜனநாயகம் இருக்கிற நாட்டில் எலக்டோரல் பாண்ட் மூலமாக மிகப்பெரிய நிதியை திரட்டிய ஒரு கட்சி உண்டு என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி தான். பாரதிய ஜனதா கட்சி தான் எலக்டோரல் பாண்ட் கார்ப்பரேட் ஃபண்டிங்கில் மிகப்பெரிய வருமானத்தை சேகரித்து அந்த பணத்தை தான் இன்றைக்கு தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களிலும் அவர்கள் இன்றைக்கு செலவழித்து வருகிறார்கள். அவர்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு ஆளை திரட்டுவதிலிருந்து கொடியை கட்டுவதிலிருந்து அவர்கள் எந்த பணத்தை பயன்படுத்துகிறார்கள்? இதிலிருந்து தான் பயன்படுத்துகிறார்கள். எனவே இன்றைக்கு ஒரு சுதந்திரமான நேர்மையான தேர்தல் நடைபெற வேண்டும். அதே போல் எல்லோருக்கும் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துகிறது. எங்களுடைய தலைவர் இந்திரஜித் குப்தா தலைமையில் இருந்த ஒரு கமிட்டி தான் அரசு நிதி ஸ்டேட் ஃபண்டிங் ஆஃப் எலெக்ஷன்ஸ் என்பதை பரிந்துரையாக சொல்லியிருக்கிறார். அது பற்றி பாராளுமன்றத்தில் இன்னும் சரியான விவாதம் நடைபெறவில்லை. தேர்தல் ஆணையம் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு விவாதம் நடைபெறவில்லை. ஆனால் இந்த சூழலில் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று பேசுகிறார்கள். அதற்காக லா கமிஷன் எல்லா கட்சிகளினுடைய கருத்துக்களையும் கேட்டிருக்கிறது. அதே போல் திரு கோவிந்த் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த குழுவும் எல்லா அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறது. எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம், ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது சாத்தியமற்ற ஒன்று. இது இந்தியா போன்ற நாட்டில் இது நடைபெறாது. இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றங்கள் இருக்கின்றன, பாராளுமன்றம் இருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் வரையறைகள் நம்முடைய அரசியல் சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் வலதுசாரி சிந்தனையிலிருந்து வருவது. ஒரு நாடு ஒரு கலாச்சாரம், ஒரு நாடு ஒரு மொழி. அந்த ஒரு மொழி என்றால் சமஸ்கிருதம் அல்லது இந்தி, அல்ல ஒரு நாடு ஒரு மதம் என்று எல்லாம் ஒரு நாடு ஒரு வரி, ஒரு நாடு ஒரு ரேஷன். இப்போது ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், வாழ்வாதார பிரச்சனைகளை விவாதித்து அதற்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று பேசுவதே திசை திருப்புவதாகும். இன்றைய தேர்தல் அமைப்பில் இருக்கிற தவறுகள் அல்லது இருக்கிற சிக்கல்களை தீர்ப்பதற்கு பதிலாக இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதை இன்றைக்கு மோடி அரசாங்கம் பேசிக்கொண்டிருக்கிறது. அதனை ஏற்க இயலாது. நாங்கள் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
சார், தொகுதி பங்கீட்டுக்கு என்ன அறிக்கை?
அந்த மாதிரி தவறை அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம், கைது பண்ணியிருக்கிறாங்க. யார் செய்தாலும் தவறு. அவ்வளோ.
சார், இந்த தொடர்ச்சியா ஆளுநர் சர்ச்சைக்குரிய விஷயமா பேசியிருக்காரு. நான் காந்தியை பத்தி பேசினாரு, ஒரு பரவாயில்ல. தொடர்ச்சியா அப்படி பேசுறாரு. முதலமைச்சர் கூட போட்டி அரசியல் நடத்துறாருன்னு சொன்னாங்க. அதை பத்தி எப்படி என்ன பாக்குறீங்க நீங்க?
காந்தியை பற்றி சொல்லு, நீங்களே சொல்லுங்கள். காந்தியை பற்றி.
ஆளுநர் பொறுப்பு என்பதை குறித்து எங்கள் கட்சிக்கு ஒரு தெளிவான நிலை இருக்கிறது, அணுகுமுறை இருக்கிறது. ஆளுநர் பதவி ஏன், அந்த ஆளுநர் பதவியை ஒழிக்க வேண்டும் என்று எங்களுடைய கட்சி கேட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு என்று சொல்லுகிற பொழுது அரசியல் சட்டமே தெளிவுபடுத்துகிறது. இந்தியா என்பது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், இது மாநிலங்களின் ஒரு கூட்டமைப்பு. இதில் டெல்லியில் ஆட்சி பொறுப்புக்கு வருபவர்கள், டெல்லி என்றால் பாராளுமன்றத்தில் ஆட்சி பொறுப்புக்கு வருபவர்கள் மாநிலங்களினுடைய அதிகாரங்களை கைப்பற்றி கொள்வது கூடாது, மாநிலங்களினுடைய உரிமைகளை பறித்துவிடக்கூடாது. இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் மாநிலங்களின் உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, மாநிலங்களினுடைய உரிமைகள் இன்றைக்கு நசுக்கப்படுகின்றன. அதற்கு கருவிகளாக இன்றைக்கு ஆளுநர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். அதுவும் பாரதிய ஜனதா கட்சி இல்லாத மாநிலங்களில் இன்றைக்கு ஆளுநர்கள் பாரதிய ஜனதா கட்சி RSSனுடைய கையாட்களாக இன்றைக்கு செயல்படுகிறார்கள். கேரளாவில் இதை பார்க்கிறோம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் இதை பார்க்கிறோம். உச்சநீதிமன்றமே இது பற்றி கருத்து சொல்லியிருக்கிறது, ஆளுநர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று. எனவே ஆளுநர்கள் முறையற்று செயல்படுகிறார்கள். அதுவும் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அவர் பேசுவதெல்லாம் அதனை அபத்தம் என்பதா அல்லது அருவருக்கத்தக்க கருத்துக்கள் என்பதா என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அவர் தான் சொன்னார், மார்க்சிசம் இன்றைக்கு சரியானதல்ல. மார்க்ஸை பற்றியே அவருக்கு மார்க்ஸ் பற்றி என்ன தெரியும் என்றே எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. மார்க்ஸை அவர் எந்த அளவிற்கு அறிந்திருக்கிறார், மார்க்சிய கொள்கைகளை எந்த அளவிற்கு அவர் புரிந்திருக்கிறார். அதேபோல் திருவள்ளுவரை பற்றி அவர் பேசுவதெல்லாம் இன்றைக்கு ஏற்புடைய கருத்துக்களை, இப்பொழுது காந்தியை பற்றி ஏற்புடைய கருத்துக்களை. ஆனால் இந்த ஆளுநர்கள் இன்றைக்கு அத்துமீறி பேசுகிறார்கள். அரசியல் சட்ட நெறிமுறைகளுக்கு புறம்பாக அரசியல் சட்டம் அவர்களுக்கு என்ன பொறுப்புகளை கொடுத்திருக்கிறதோ அதற்கு மாறாக இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RSS நபராக செயல்படுவதை நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் ஆளுநர் மாளிகையிலிருந்து அவர் RSS அரசியலை பேசிக்கொண்டிருப்பது கூடாது.
ஆளுநராக இருக்கிற பொறுப்பிலிருந்து வெளியேற வேண்டும். அவர் ஆளுநர் பொறுப்பிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே எங்களுடைய கட்சியின் சார்பில் மாநில அளவில் பெரும் பேரணியை சென்னையில் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆளுநர் அகற்றப்பட வேண்டும். ஆளுநர் பொறுப்பிலிருந்து விலகி RSS ஆண்டாக அண்ணாமலைக்கு ஒரு அடியாளாக அவர் செயல்படட்டும். நாம் அதை எப்படி சந்திக்க வேண்டுமோ அப்படி சந்திப்போம். ஆனால் ஆளுநர் பொறுப்பிலிருந்து அவர் அரசியல் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். காந்தியை பற்றி, திருவள்ளுவரை பற்றி, மார்க்ஸை பற்றி எல்லாம் இன்றைக்கு அபத்தமான கருத்துக்களை பேசுவதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். இதை தான் நாங்கள் சொல்வோம்.
கடைசியாக சார், இந்த தமிழகத்தில் பத்திரிகையாளர் வந்து செய்தியாளர் தாக்கப்பட்டது, அதை பற்றி உங்களுக்கு கருத்து? செய்தியாளர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்காங்க, தொடர்ந்து இது போல் நடக்குது, அதை பற்றி உங்களோட.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு.
ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை நியூஸ் 18 நெறியாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிற கார்த்திகேயன் குறித்து மிக தவறான ஒரு கருத்தை கூறி அது கண்டனத்திற்குள்ளானது. இப்பொழுது நேராக வன்முறை கும்பல், யார் என்று தெரியவில்லை, வன்முறை கும்பல் செய்தியாளரை அரிவாள் கொண்டு வெட்டி தாக்கி மிக கொடூரமான முறையில் தாக்கியிருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக மிக வன்மையாக கண்டிக்கிறது. சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும். அதை தூண்டியது யார், அந்த நபர்கள் மட்டுமே அல்ல, அந்த அம்பை எய்தவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்களும் கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
கடந்த தேர்தலில்.
ஆ?